மோஹெஞ்சோதாரோ நகரத்தில் கண்டெடுக்கப்பட்ட பசுபதி சீல் எனப்படும் சிற்பம் பரம்பொருளாகிய சிவபெருமனை பழங்காலத்தில் மக்கள் வழிபட்டிருப்பதை சுட்டிக்காட்டுகிறது. இந்த பரிசுத்த ஆன்மீக சக்தி கொண்டவராகிய சிவபெருமான் பிறப்பும் இறப்பும் அற்ற நித்திய பரம்பொருளாக கருதப்படுகிறார். மூலவேதமான ரிக்வேதத்தில் அவர் ருத்ரன் என அழைக்கப்படுகிறார். பேருரோமியவனாகவும் வன்மை மிகுந்த தண்டதரியாகவும் நான்கு வேதங்களிலும் எட்டு திக்கிலும் அவரின் சக்தி பரவி இருப்பதை சுட்டும் வசனங்கள் காணப்படுகின்றன. பின்பு பௌராணிக காலத்தில் அவர் பிரம்மாவிலிருந்து தோன்றியவர், மருடர்களின் தந்தை மற்றும் அகிலாண்ட கோடீஸ்வரரின் வடிவம் என்று உயர்த்திப் புகழப்பட்டார். லிங்கோத்பத்த பரம்பொருளின அறிமுடியா வடிவ. ஒருமுறை பிரம்மாவும விஷ்ணுவும யாரு முதன்மையானவரு என் வாதத்தில ஈடுபட்டனர். அதற்கிடையில் அவர்கள் முன் பேரொளிக்கனல் போன்ற அக்னித் தூணாக பரமசிவன் தோன்றினார். அந்த தூணின் முடியும் அடியுமாக அறிய முடியாதபடி பரந்து விளங்கியதால் இருவரும் தோல்வியடைந்தனர். இதுவே லிங்கோத்பத்தி எனும் நிகழ்வாக விளங்குகிறது. அதன் நினைவாகத்தான் சிவலிங்கம் வழிபாட்டில் முக்கிய இடத்தைப் பெற்றது.